அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 11.06.2024 செவ்வாய்க்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம், சுக்கிரன் எண் 6க்கு சொந்தக்காரன். இந்த 6ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் சுக்கிரன் சம்பந்தப்பட்டவர்கள். சுக்கிரன் என்று சொன்னாலே ருசி பிரியன், கலா ரசிகன், கலைஞன், இவையெல்லாம் சுக்கிரனுக்கு உரித்தான ஒன்று. இந்த 6ஆம் எண்ணில் சாத்வீகத்தில் சாத்வீகமாக இருக்க பிறந்தவர்கள் நல்ல மனிதர்கள், ரசிக்கும்படி நடப்பவர்கள், ரசனைக்கு உரியவர்கள். பல செயல்களால் மக்களின் மனதை மகிழ்விக்கும் மன்னர்கள் இவர்கள். எதையுமே நேர்மறையாக பார்ப்பவர்கள் இவர்கள். எதிர்மறை நோக்கு இல்லை. எதையுமே மங்களகரமாகத்தான் நினைப்பார்கள். இவர்கள் இருக்கும் இடம் மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அடுத்தவர் மனம் புண்படாத வகையில் பேச இவர்களிடம் மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரணமாக கூனி குறுகி வருபவர்கள் கூட அவர்களை பற்றி இவர்கள் பேசும் பேச்சை கேட்ட பிறகு நிமிர்ந்துதான் நடப்பார்கள். அத்தகைய பேச்சு உண்டு இவர்களுக்கு. சுக்கிரன் என்று சொன்னாலே சிற்றின்பத்துக்கு உடையவன். ஆக ஒருவருக்கு சுக்கிரன் உச்சமாக இருந்தால் சிற்றின்ப பிரியன் என்று சிலர் சொல்வார்கள். உண்மை அதுவல்ல. சுக்கிரன் உச்சமாக இருந்தால் ஏக பத்தினி விரதனாக அவர்கள் இருப்பார்கள். ஸ்ரீராமனுக்கு சுக்கிரன் உச்சம். ஆக உச்சம் என்று சொன்னால் நற்பண்புகளுக்கு உரியவனாக மாற்றும். அதேபோல் சாத்வீகத்தில் சாத்வீகம் வந்தது என்று சொன்னால் இல்வாழ்க்கையில் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருப்பார்கள். ராஜசம் ருசி பிரியர்கள், படைப்பாளிகள், நல்லபடியான சில கலைகளை உங்களுக்கு காட்டக்கூடிய வல்லமையை பெற்றிருப்பார்கள். உங்களுடைய ரசனை, உங்களுடைய மகிழ்ச்சி என்பதை இவர்கள் சரியாக இனம் கண்டு உங்களை மகிழ்விக்கும் அந்த விஷயத்தில் வெற்றி கொடி நாட்டுவார்கள். மற்றபடி சுகங்களை அனுபவிப்பதில் ஆசை உள்ளவர்கள். அதே நேரத்தில் அடுத்தவர்களை கெடுத்து அல்ல, நற்பண்புகளும் உடையவர்கள். ஒரு விஷயம் மட்டும் சற்று நெருடல் என்னவென்று சொன்னால், தனது ஆசா பாசங்களை விரும்பியவைகளை நடக்க வேண்டும் என்று நினைத்து செயல்படுகையில் அடுத்தவர் கஷ்டத்தை பார்க்க மாட்டார்கள். இது கொஞ்சம் தவறுதான். இருந்தாலும் விரும்பி சென்று அடுத்தவர் எவருக்கும் தீங்கு செய்யாதவர்கள், இதுதான் இவர்கள். மூன்றாவதாக தாமசம். இவர்கள் எப்படி என்றால் பசி தாங்க மாட்டார்கள். இந்த ஒற்றை வரி போதும், மற்றவை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எந்த பசியையுமே இவர்கள் தாங்க மாட்டார்கள். பசி வந்திட பத்தும் பறக்கும். ஆக இவர்கள் அத்தகைய தன்மையை கொண்டவர்களாக இருப்பார்கள். சாத்வீகத்தில் சாத்வீகம், நல்ல பண்பு, அடுத்தவர்கள் சந்தோஷத்தை பார்ப்பதற்கு ஆவல், சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுங்கள் என்ற வார்த்தைக்கு இவர்கள் எடுத்துக்காட்டு. ராஜசம், ருசி பிரியர்கள், நல்லவர்கள், அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்த ஆசைப்படுபவர்கள், தங்களது எண்ணங்கள் நிறைவேற்றும் போது, தனது எண்ணங்கள் நிறைவேற்றும் பொழுது அடுத்தவர் நிலை பற்றி பார்க்க மாட்டார்கள். இந்த ஒரு பண்பும் இவர்களுக்கு இருக்கிறது. தாமசம், பசி தாங்க மாட்டார்கள், எந்த பசியையும் தாங்க மாட்டார்கள். அன்பர்களே, சுக்கிரனை பற்றி பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேச ராசி அன்பர்களே, நல்லபடியாக ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சற்று தாறுமாறாக நடந்து வீண் அலைச்சலும் நஷ்டமும் அடைவதற்குண்டான வாய்ப்பு இன்று இருக்கிறது. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் தகுந்த நட்புகள், தகுந்த உறவுகள் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல காரியத்தை நடத்திடும் நாளாக காட்டுகிறது. அந்த காரியம் உங்களுக்கு புண்ணியம் சேர்க்கும் காரியம். மிதுன ராசி அன்பர்களே, பேச வேண்டிய விதத்தில் பேசி நீங்கள் பெற நினைத்ததை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, யோசித்து ஒரு முடிவெடுத்து அந்த முடிவு சரியான முடிவாக இல்லாத காரணத்தால் பண விரயம் மற்றும் அலைச்சல் உங்களுக்கு ஏற்படும் நாளாக காட்டுகிறது. கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் இருக்கும். அந்த செயல்பாடுகளில் உங்களது பேச்சு திட்டம் முக்கிய பங்கு வகிக்கும். கன்னிராசி அன்பர்களே, நிறைந்த லாபத்தை இன்று பார்ப்பீர்கள். நீங்கள் ஒரு காரியமாற்றி அதற்கு இந்த அளவு கிடைக்கும் என்று நீங்கள் நம்பியிருக்க, அதற்கு மேல் கிடைத்தால் அந்த ரெட்டிப்பு மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, பணிகளில் வேலைகளில் தூய பணி என்று ஒன்று உண்டு. யாருமே குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு, எல்லோருக்குமே நன்மை பயக்கும் அளவிற்கு தர்ம சிந்தனையோடு செய்யும் பணி நற்பணி, தூய பணி. அந்த தூய பணியை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி நஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம். மறுபாதி லாபம், எதை தொட்டாலும் லாபம். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, வெற்றி உண்டு. இந்த வெற்றியை பெறுவதற்கு முன் ஒரு புது வழி கண்டு அந்த வழிதான் சிறந்த வழி என்று உங்களை சார்ந்தவர்களை நீங்கள் நம்ப வைத்து ஈடுபடுத்தி செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். இது எளிமையான வெற்றி அல்லதான், ஆனால் தீர்க்கமான வெற்றி. மகர ராசி அன்பர்களே, நல்லது ஒரு பட்டத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். வேண்டாததை தவிர்த்து வேண்டியதை ஏற்று இந்த வெற்றியை, இந்த நன்மையை பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, தடைகள் பல வரும். தானே அகழுவதும் நீங்கள் அகற்றுவதும் நடக்கும். முடிவில் எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பி செயல்பட்டீர்களோ அதை அடைவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நீங்கள் இருக்கும் இடத்தில், பணிபுரியும் இடத்தில் மிக நற்பெயரை பெறுவீர்கள். நல்ல உள்ளம் படைத்தவர் என்ற ஒரு நற்பெயரை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.